Yahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, அதிகமான நேரங்கள்ல நாம ஆண்டவரிடம் நிறைய கேட்டு அவற்றை பெற்றுக்கொள்றோம், நன்மைகளையும் அனுபவிக்கிறோம். ஆனால் அந்த நன்மையை பெறுவதற்கு முன்னால நாம் ஆண்டவரிடம் போராடி ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த நோயை சரியாக்குங்க, இந்த காரியத்தை நடத்தி தாங்க அப்படின்னு நான் ஆண்டவருக்காக நிற்பேன் அல்லது இந்த காரியத்தை செய்வேன்னு நமது ஜெபம் ஆவிக்குரிய வாழ்க்கை ஆண்டவரோடு இணைந்து காணப்படும். அதுவே நமது பிரச்சனைகள்ல ஒரு மாற்றம் அல்லது லகுவான நிலை ஏற்படும் போது நமது இருதயம் மாறுகிறது. பழைய ஜெப ஜீவிதம் குறைந்து நமது இருதயத்தை ஆண்டவர் முன்னால நாம கடினப்படுத்துறோம். நமது மாற்றத்தை நம்மாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமா, நான் இப்போ மாறிட்டேன்னு நமது பிரச்சனை லகுவாகும் போது நாமும் ஆண்டவர் முன்னால ஏதோ ஒன்றுல நமது இருதயத்தை கடினப்படுத்துறோம். இங்க யாத்ராகமத்துல அதாவது தவளைகள் செத்து போய் அந்த வாதை நிறுத்தப்பட்ட போது யாத்ராகமம் எட்டு பதினைந்துல நாம பார்க்கும்போது லகு உண்டாயிற்று பார்வோன் கண்ட போதோ தன் இருதயத்தை கடினப்படுத்தி அவர்களுக்கு செவி கொடாமற் போனான் அப்படின்னு. இந்த குணம் நம்மிடத்துல காணப்படுதா? அதாவது வாதை காணப்பட்ட போது ஜனங்களை போக விடுவேன் என்று சொல்ற பார்வோன் அந்த காரியத்துல லகு உண்டான போது அவனது இருதயம் கடினப்பட்டது. பிறகு அதைவிட அதிக தீங்கான வாதைகளானது ஏற்படுகிறது. நன்மைகளை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் போது அதை நாமே அழித்து விடாமல் தக்க வைத்துக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இருதயத்தை கடினப்படுத்தி அதை விட தீங்கானதை பெறக்கூடாது. நாம தவறுகள் பாவங்கள் செய்யும் போது ஆண்டவர் அதை பொறுக்க பொறுக்க அதையே நாம முன்மாதிரியாக எடுக்கக்கூடாது. அவர் மன்னிப்பதால் மனுஷர்களாகிய நமது இருதயம் பொல்லாப்பை அதிகமாக செய்ய எத்தனைப்படுத்தப்படும் போது அது நமக்கு மகா பாவமாக மாறுகிறது. ஆண்டவர் லகுவானதை கட்டளையிடும் போது கடின இருதயத்தை மாற்றி இன்னும் அவரோடு நெருங்க முயற்சி பண்ணுங்க. நீங்க அப்படி முயற்சி பண்ணும்போது ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்கள்னால உங்களை நிரப்புவாங்க. பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்திய போது முடிவில் எந்த நன்மையும் அவரால பெற முடியல. அழிவை தான் தனது கண் முன்னால பார்த்தாங்க. எனவே நீங்களும் இந்த வசனத்தின்படி உங்களை ஆராய்ந்து பாருங்க. உங்க பழைய பாடுகளின் மத்தியில அவரோடு நீங்க வாழ்ந்த வாழ்க்கை ஜெப ஜெப ஜீவிதம் இப்ப எப்படி இருக்குதுன்னு. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.